சீஷர்கள் ஒரு புறம் பிரயாசப்படுறாங்க, நான் கரையில வந்து பார்த்தா அவங்களுக்கு மீனும் அப்பமும் ரெடியா இருக்கு. ஆமென். ஒரு புறம் நம்மளை பிரயாசப்பட வைத்தாலும் இன்னொரு புறம் நமக்கானதை ரெடி பண்ணி வச்சிட்டு இருக்கிறார். வந்து பார்த்தா எல்லாம் ரெடியா இருக்கு, ரெடி பண்ணி வைக்கிறார். இந்த மாலை வேளையில் எத்தனை பேர் நம்புறீங்க? எனக்கு வேண்டியது ரெடி ஆயிட்டே இருக்கு, எனக்கு வேண்டியது ரெடி ஆயிட்டே இருக்கு. ஜீசஸ், ஆமென். எனக்கு வேண்டியது ரெடி ஆயிட்டே இருக்கு. Hallelujah, hallelujah. Thank you Lord.